செம்மலைட்ட நிறைவு செய்யணும். எஸ் திரு செம்மலை, நிறைவு கருத்தா உங்களோட கருத்தோட நிறைவு செய்யறேன்.
அவருக்கு போயிட்டார்.
எஸ் திரு செம்மலை.
அதாவது முதல் டாக்டருக்கு சொல்லிடுறாங்க. டாக்டர் வந்து ஸ்பெசிஃபிக்காக கேட்டார், எதிர்கட்சி தலைவர் வந்து ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். ஒன்று மட்டும் அவருக்கு தெளிவாக சொல்கிறேன், ஏன்னா நான் பார்லிமெண்டேரியன்கிற முறையில் சொல்கிறேன். நான் அதாவது முதலமைச்சரோ முன்வரிசையில் இருக்கிற அமைச்சர்களோ எதிர்கட்சி தலைவரோ எதற்கும் நோட்டீஸ் கொடுக்க வேண்டியதில்லை. அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த எந்த நிகழ்வாக இருந்தாலும் எந்த நேரத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் எழுந்து அவர்கள் சொல்லலாம். அவர் கேட்பது கவன ஈர்ப்பு தீர்மானம் எடுத்துக்கொண்டால் நான் என்ன விளைவு ஏற்படும் என்று சொன்னேன்.
ஓகே,
எனவே அலுவல்களை ஒத்தி வைத்து விவாதிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பொதுச்செயலாளர் கருத்து.
சரி, ரைட்.
இன்னொன்றையும் சொன்னார், அதாவது காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, அவங்க சரியா விசாரிக்கிறாங்கன்னு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அந்த காவல்துறையே குற்றம் சாட்டப்பட்டவர்கள். எனவே அந்த குற்றம் சாட்டப்பட்டவர்களிடமே ஜட்ஜ்மெண்ட் எதிர்பார்க்க முடியாது.
இல்லை, அதுக்கு தான் அவர் சாத்தான்குளம் சம்பவத்தெல்லாம் உங்களுக்கு உதாரணத்துக்கு சொன்னார்.
அதனால தான் நாங்கள் சிபிஐ கேட்கிறோம். அப்புறம் எல்லா பொதுவாகவே எல்லா விருந்தினர்களும்
அப்போது சிபிசிஐடி மேலே நான் இருந்த நம்பிக்கை இப்போ இல்லையான்னு கேட்குறாரு.
இல்லை இருக்கட்டும்.
அப்போதும் சிபிசிஐடி தானே விசாரிச்சதுங்கிறாரு.
இப்ப நீங்க தான் சொன்னீங்க, இப்ப எதையுமே ஒப்பிடக்கூடாது.
சரி
ஒவ்வொரு சந்தர்ப்பத்துக்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு இது உண்டு.
சரி, ஓகே, ரைட் Right sir.
அதே மாதிரி எல்லா விருந்தினர்களுமே என்ன சொன்னாங்கன்னா, எல்லா விருந்தினர்களுமே சொல்லிடுறேன், எல்லா விருந்தினர்களுமே அரசியலாக்குறாங்கன்னு சொன்னாரு. இப்ப இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன சொன்னாரு? எதிர்கட்சி அரசியல் செய்யாத அவியலா செய்யறேன்னாரு. அது எங்களுக்கு நிச்சயமா பொருந்தும். இன்னொன்று வந்து அதாவது பொதுவாக இன்றைக்கு திமுக என்ன பண்றதுன்னா இந்த விஷயத்துல அதாவது விவாதிக்கிறதுக்கு விட்டுருந்தா பிரச்சனை ஓரளவுக்கு சால்வ் ஆயிருக்கும். இப்ப நெருப்பை மூடுறதுக்கு பஞ்சை போட்டு மூடிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இது வந்து விஸ்வரூபம் எடுக்குது.
சரி, மக்கள் முடிவு பண்ணட்டும், நெருப்பா பஞ்சா என்னங்கிறது.
அதனால தயவு செய்து எதிர்கட்சியினுடைய
இல்ல சார், ஒழுங்கா பொறுப்பற்ற எதிர்கட்சியா இருக்குன்றதான் எங்களுடைய விமர்சனம்.
சரி, ரைட், நன்றி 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 நன்றி. செய்திக்கான நேரம்.
முதல்வர் அவைக்கு 100 தடவை கூப்பிட்டு கூட வர தயங்கிய எதிர்கட்சி,
சரி, நன்றி. நிறைய பேசியிருக்கிறோம், இடைவேளையே இல்லாமல் நிறைய பேசியிருக்கிறோம்.
ஆளத் தெரியாத ஆளுங்கட்சி
பேசலாம் பேசலாம் சார். நன்றி
சார்,
அவைக்கு வர பயந்த எதிர்கட்சி தலைவர்,
நன்றி. செய்திக்கான நேரங்க சார்.
ஆளத் தெரியாத ஆளுங்கட்சி, ஆளத் தெரியாத ஆளுங்கட்சி, சபை நடத்த தெரியாத சபாநாயகர்,
நன்றி சார், நன்றி. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த விருந்தினர்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும்
பயந்தாங்கோலி பழனிசாமி.
ஆளத் தெரியாத ஆளுங்கட்சி.
மிக்க நன்றி. மீண்டும் ஒரு